என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை பல கஷ்டங்கள் ஆட்டி படைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நமக்கு யாரேனும் ஏதும் கெடுதல்கள் செய்திருப்பார்களோ என்கின்ற பயம் உனக்குள் இருந்து கொண்டு உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளைக்கு யாரேனும் கெடுதல்கள் நினைத்திருப்பார்களோ, யாரும் எதுவும் கெடுதல்களை செய்திருப்பார்களோ என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றதல்லவா? உன்னுடைய எண்ணங்களை உண்மையா அல்லது பொய்யா என்று இந்த கருப்பன் இன்று உனக்கு நிரூபித்து காட்டுகின்றேன். என் பிள்ளையே, உன் மனதிற்குள் ஒருவர் நமக்கு ஏதேனும் செய்வினைகளை செய்திருப்பார்களோ என்ற எண்ணம் தோன்றிவிட்டது என்றால் அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உன்னை பிடிக்காதவர்கள் யாரோ இருக்கிறார்கள் என்று அர்த்தமல்லவா? அப்படிப்பட்ட மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ சற்று கவனத்தோடு தான் இருக்க வேண்டுமல்லவா? உனக்கு செய்வினைகள் செய்யவில்லை என்று ஒரு நாளும் நான் சொல்லவில்லை. என் குழந்தையே, உன் இல்லத்திற்கு வந்த அந்த செய்வினை இந்த கருப்பன் என்னால் தான் விரட்டி அடிக்கப்பட்டது. இந்த செய்வினையை யார் செய்தார்கள், எதற்காக செய்தார்கள், இப்பொழுது அதனால் உனக்கு என்ன நடந்தது என்பதை பற்றி உன் அப்பன் நான் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, உன் இல்லத்தை நோக்கி ஒரு செய்வினையானது வந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் அங்கே உன் இல்லத்தின் வாசலுக்கு காவலாக நின்று கொண்டிருந்த இந்த கருப்பன் அதை தடுத்து நிறுத்தி உள்ளே அனுப்பாமல் அங்கேயே நிற்க வைத்து விட்டேன். அப்பொழுது அந்த செய்வினையானது எப்படியாவது உள்ளே நுழைந்து விட வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்து கொண்டிருந்தது. அத்தனையையும் தடுத்து இந்த கருப்பன் அங்கே நிற்க வைத்து விட்ட பிறகு அதனிடம் பேசத் தொடங்கினேன். யார் நீ? உன்னை இங்கு அனுப்பியது யார்? என் குழந்தையின் இல்லத்தில் நீ என்ன செய்ய முயற்சிகளை செய்கின்றாய் என்று அதனிடத்தில் கேட்டபொழுது அது சொன்ன பதிலானது இந்த கருப்பன் எனக்கே அத்தனை அதிர்ச்சியாக இருந்தது. என் குழந்தையே, அது மட்டுமல்லாமல் அதை அனுப்பியது யார் என்றும் கேட்டதற்கு அது சொன்ன பதிலை நான் இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, இந்த செய்வினையானது உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர் உன் இல்லத்தை நோக்கி அனுப்பி இருக்கின்றார்கள். அவர்களினுடைய ஒரே நோக்கம் என்ன தெரியுமா? உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உயிரையாவது எடுத்துவிட வேண்டும் என்பதுதான்.
அவர்களுக்கு உன் குடும்பத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை கண்டு மனம் வெதும்பி போயிருக்கின்றார்கள். அதனால் உன் குடும்பத்தில் யாருக்கேனும் ஏதாவது ஆனால் மட்டும்தான் அவர்களால் சந்தோஷமாக இருக்க முடியும் என்று நினைத்து கொண்டு இது போன்ற செய்வினைகளை செய்ய தொடங்கி இருக்கின்றார்கள். இந்த செய்வினையானது சற்று ஆக்ரோஷமாகத்தான் உன் இல்லம் நோக்கி வந்தது. இருந்தாலும் இந்த கருப்பன் உனக்கு காவலாக நிற்கும் பொழுது அவ்வளவு எளிதாக என்னை தாண்டிவிட முடியுமா? எந்த வினையாக இருந்தாலும் இந்த கருப்பன் இருக்கும் பொழுது என்னை தாண்டித்தான் உன் அருகில் வர முடியும். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை அந்த செய்வினை என்ன சொன்னது என்பதனை தெளிவாக கேள். தன்னை மறைத்தது யாரென்று தெரியாமல் அது ஆக்ரோஷமாக துள்ளியது. எப்படியாயினும் உன் இல்லத்திற்குள் நுழைந்து விட வேண்டும் என்று அது வெளியில் நின்று போராடியது. சற்று என் முகத்தை பார்த்தவுடன் அதுவே பயந்து விட்டது. கருப்பண்ண சாமி அல்லவா இங்கே காவலுக்கு நின்று கொண்டிருக்கின்றீர்கள். நான் இதையெல்லாம் அறியாமல்தான் இங்கு வந்திருக்கின்றேன். எனக்கு யார் என்ன செய்ய சொல்கின்றார்களோ, யார் எனக்கு கட்டளை இடுகின்றார்களோ அவர்கள் சொல்வதை அப்படியே செய்வதுதான் வேலை. அதைத்தான் செய்வதற்கு நானும் இப்பொழுது இங்கே வந்தேன். எனக்கு அவர்கள் கொடுத்த கட்டளை இந்த குடும்பத்தில் ஒரு உயிரையாவது பறிக்க வேண்டும் என்பதுதான். இவர்களின் உயிரை பறித்து விட்டால் நான் வந்த வேலை எனக்கு முடிந்துவிடும். மற்றபடி எதை பற்றியும் எனக்கு யோசிக்கின்ற திறமை கிடையாது. அதனால் நான் என்னுடைய வேலையை செய்து முடிக்கத்தான் இங்கு வந்தேனே தவிர உங்களை இங்கு சந்திப்பேன் என்றும் நான் ஒரு நாளும் எதிர்பார்க்கவில்லை. இவ்வளவு பெரிய ஒரு தெய்வம் காவலாக நிற்கின்ற இல்லத்திற்கு என்னை அனுப்பி இருக்கின்றவர்கள்தான் முட்டாள்கள். எப்படி உள்ளே நுழைய முடியும்? எப்படி இந்த குடும்பத்தை அழிக்க முடியும்? அதனால் என்னை மன்னித்து விடுங்கள். நான் இனி ஒருபோதும் இந்த இல்லத்தை நோக்கி வரமாட்டேன். இவர்களுக்கு செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு கெடுதல்களையும் நான் செய்து விட மாட்டேன் என்று இந்த கருப்பன் என்னிடத்தில் அது சொல்லியது. அது மட்டுமா? அதன் பிறகும் கூட அது மனவேதனை அடைந்தது. ஐயா கருப்பா, இது போன்ற ஒரு செயலை செய்வதற்கு நான் வந்து விட்டதை எண்ணி மனம் வேதனைப்படுகின்றேன்.
இங்கே அழிக்கச் சொல்லி அனுப்பியவர்கள் நல்லவர்கள் அல்ல. அவர்கள் இவர்களோடு இருந்து கொண்டே மிகப்பெரிய துரோகத்தை இவர்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த துரோகம் இவர்கள் குடும்பத்தில் ஒரு உயிரை எடுக்கின்ற அளவிற்கு சென்றிருக்கின்றது. இவர்களோ அவர்களிடத்தில் நல்ல பிள்ளை போல நடித்து கொண்டிருக்கின்றார்கள். பேசுகின்ற விஷயங்கள் எல்லாமும் உண்மை என்பது போல அவர்கள் இவர்களோடு எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்கின்றார்கள். ஆனால் நேரில் நல்ல பிள்ளையாக பேசிவிட்டு பின்னால் இருந்து இது போன்ற ஒரு வேலையை இவர்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு மேலும் இவர்கள் இவர்களை நம்பி பேசுவார்களாயின் இப்பொழுது நான் இங்கிருந்து திரும்பச் செல்ல புறப்பட்டு விட்டேன். வேறு யாரேனும் ஒருவராக இருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய தண்டனை கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என் பிள்ளையே, இந்த கருப்பன் இந்த செய்வினையிடம் பேசிய பொழுது அது என்னிடத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியது. உன்னோடு நெருக்கமாக இருக்கின்ற ஒருவர்தான் உனக்கு துரோகத்தை செய்கிறார் என்று. அதனால் உனக்கு உடன் இருந்து கொண்டு துரோகம் செய்கின்றவர் யார் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைக்கின்ற இவர்கள் யார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திருக்கின்றது என்பதனை நீ நிச்சயமாக மனம் முழுக்க தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் இப்படிதான் உன் இல்லத்திற்கு வருவது என்னவென்று தெரியாமல் நீ உள்ளே அமர்ந்து கொண்டிருப்பாய். இதற்கு மேலாவது நீ கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உனக்கு காவலுக்கு நின்றதனால் இன்று தப்பித்து கொண்டாய். எப்பொழுதும் இது போன்ற நிலை இருக்காது. அதனால் என் பிள்ளை, உன் மனதிற்குள் இருக்கின்ற இந்த மனிதர்களினுடைய தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து நல்லது செய்தால் நமக்கு நல்லது நடக்கும். இது போன்று கெடுதல் நினைக்கின்ற போலிகளை உடன் வைத்து கொண்டிருந்தால் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் தான் ஏற்படும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, இந்த கருப்பன் எப்பொழுதுமே உனக்கு காவலாக இருப்பேன். நீயோ என்னாலும் என்று இல்லாமல் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையிலாவது உன்னுடைய இல்லம் முழுக்க மஞ்சள் தண்ணீரில் கல் உப்பு கலந்து மூலை முடுக்குகளில் எல்லாம் தெளித்து விடு. எந்த செய்வினையாக இருந்தாலும் உன் வாசலை தாண்டி உள்ளே வரும் பொழுது நிச்சயமாக அதன் பிறகு இந்த கல் உப்பும் மஞ்சளும் கலந்த நீரை தெளித்ததற்கு பலனாக அதனால் உள்ளே வர முடியாது. அப்படி இல்லை என்றால் அது சிறைப்பட்டு போய் நின்றுவிடும்.
இது போன்ற செயல்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கின்றது என்பதனை உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் உன் இல்லத்தை சுத்தமாக வைத்திரு. தெய்வ சக்திகள் நடமாடும் இடமாக அதனை மாற்று. ஒரு நாளும் தீய சக்திகள் நடமாடுகின்ற இடமாக அது மாறவே கூடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, இதை உன்னை பயமுறுத்த அப்பன் சொல்லவில்லை. உனக்கு எப்பொழுதும் நான் உறுதுணையாக இருக்கின்றேன் என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகவும் நீ எப்பொழுதும் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதனை உனக்கு சொல்வதற்காகவும் தான் இந்த கருப்பன் இதை சொல்லி இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.